ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Malar Yugathilirunthu உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய கடன் இருக்கும். அந்த கடனை அடைக்க நமக்கு ஏதாவது ட்ரை பண்ணுவோம். ஆனால் நம்மளால் கடன் அடைக்க முடியாத ஒரு சூழலே ஏற்படும். நான் அந்த கடனை அடைப்பதற்கு நமக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்களை செய்யும்பொழுது அந்த கடனை நம்ம சீக்கிரமாகவே அடைச்சிடலாங்க. கடனை அடைக்கிறதுக்கு முக்கியமான டைமிங் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையில வரும் செவ்வாய் ஹோரை தாங்க. இதை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேருக்கு தெரியாமலும் இருக்கும். தெரிஞ்சவங்க என்னோடய கமெண்ட் செக்ஷனில் அவங்கவுங்க அனுபவங்களை ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த கடன் பிரச்சனையில் சிக்கி அதிலிருந்து வெளியே வர எந்த வழியும் தெரியாமல் சிக்கி தவிப்பவர்களுக்கு நம்மளோட உழைப்பு, நம்மளோட நம்பிக்கை, முயற்சி, அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி எளிய வழிபாடு பண்ணுறோம், எளிய பரிகாரங்கள் பண்ணுறதுலேருந்து நம்ம செய்கிறதுனால சீக்கிரமாக கடன் பிரச்சனையிலேருந்தே வெளியே வந்துடலாங்க. கடன் பிரச்சனை, வேலை தொடர்பான பிரச்சனை, திருமணம் தொடர்பான பிரச்சனை என்றாலே நம்ம வழிபட வேண்டியது முருகப்பெருமான் தாங்க. இந்த முருகப்பெருமானுக்குரிய விசேஷமான நாளுமே செவ்வாய்க்கிழமை தாங்க. இந்த செவ்வாய்க்கிழமையில நம்ம முருகப்பெருமானை வழி வழிபட்டு வரும்பொழுது நம்ம கடன் பிரச்சனைகள் தீர்வதற்காகவே வழி பிறக்குங்க. பொதுவாக செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கனாலே நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது, எந்த ஒரு செயலை துவங்குவதற்கும் ஏற்ற நாள் கிடையாது என்று நம்ம எல்லாருமே நிறைய ஒதுக்கி வச்சிரும். ஆனால் செவ்வாய்க்கிழமைகள் துவங்கினால் அந்த காரியம் சரியாக இருக்காது என்று காலமாக சொல்லப்பட்டு வர ஒரு விஷயங்க. ஆனால் அதே செவ்வாய்க்கிழமையில பார்த்திங்கன்னா ராகு காலத்தில் செய்யப்படும் துர்க்கை அம்மனோட பூஜைக்கு வந்து மிகவும் சக்தி அதிகம் என்ற நம்பிக்கையும் இருக்குங்க. செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை விளக்கேற்றி வழிபட்டால் திருமண தடையாகலும் அதோட தீராத பிரச்சனைகளும் தீரும் என்றது என்பது ஒரு மக்களோட நம்பிக்கையாக இருக்குங்க. செவ்வாய்க்கிழமைகளில் வரும் செவ்வாய் ஓரையில் இந்த மூணு வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா தீராத கடனுமே சீக்கிரமாக தீர்ந்து போகுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முதலில் வரும் காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் ஃபஸ்ட்டு செவ்வாய் ஓரை வருது இல்லைங்களா? அந்த டைமிங்கில் பார்த்தீங்கன்னா பாசி பருப்பு இருக்கு இல்லையா, நம்ம பாசிப்பருப்பு போட்டு வெல்லம் போட்டு பாயசம் செய்வோம். அந்த பாயசத்தை நம்ம பூஜை அறையில் விளக்கேற்றி சுவாமிக்கு படைச்சி எங்கள் கடன்லாம் சீக்கிரமாக தீரணும் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூஜை பண்ணணுங்க. காலையில் ஆறுலேருந்து ஏழு நம்மளோட இஷ்ட தெய்வம் இல்லை முருகப்பெருமான், நம்மளோட குல தெய்வம் எல்லா சாமிகளுமே நல்லா வேண்டி நம்மளோட கடன் நல்லபடியாக தீரணும் அப்படின்ட்டு இந்த பாயசத்தை செஞ்சு வழிபடணுங்க. ரெண்டாவதாக அடுத்த பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஹோரையில் மதியானம் பகல் ஒன்றுலேருந்து ரெண்டு மணி வரைக்குங்க. அந்த டைமிங்கில் வந்துட்டு நம்ம சுத்தமான பச்சரிசி இருக்கு இல்லையா, அந்த பச்சரிசியை கழுவிட்டு அது கூட வெல்லமும் பச்சை பயிறு இருக்கு இல்லையா, அந்த பச்சை பயிரையும் கலந்து வீட்டு பூஜை அறையில் நம்ம சுவாமி படத்திற்கு வச்சு நம்ம பூஜை பண்ணிட்டு அதை வந்து நம்ம பசுமாட்டிற்கு தானமாக கொடுக்கணுங்க. அப்படி தானமாக கொடுக்கும்போது எங்கள் வீட்டு கடன் சீக்கிரமாக அடைந்து நாங்கள் கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை நாங்கள் வாழணும் அப்படின்னு முப்பத்து முக்கோடி தேவர்களையுமே நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம பூஜை செஞ்சு நம்ம பசுமாட்டிற்கு கொடுக்கலாங்க.
இது முக்கியமாக யார் கடன் வாங்கியிருக்காங்களோ அவங்க கையால் கொடுத்தா ரொம்ப நல்லதுங்க. சப்போஸ் அவங்களால கொடுக்க முடியலை அப்படின்னா அவங்களோட ஒய்ஃபோ இல்லை அவங்களோட ரொம்ப நெருங்கிய உறவோ கண்டிப்பாக கொடுக்கலாங்க.
நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் காலையிலேயே ப்ரிப்பேர் பண்ணி அதை ஒரு பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு கூட நீங்கள் வேலை செய்கிற இடத்துக்கிட்ட பசுமாடு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கொடுக்கலாங்க.
இது நீங்கள் ரெண்டாவதாக கண்டிப்பாக அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கே இதையும் நீங்கள் பண்ணணுங்க. அடுத்த பரிகாரமாக பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேல் வர செவ்வாய் ஹோரை டைமிங்கில் பார்த்தீங்கன்னா நம்மளோட பூஜை அறையில் ஒரே ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சு வழிபடணுங்க. நம்ம வழக்கமாக பூஜை அறையில் விளக்கெல்லாம் ஏற்றுவோம். அது அது இல்லாமல் தனியாக ஒரு நெய் விளக்கு ஏற்றி முருகப்பெருமானுக்கு நம்ம வழிபடணுங்க. இது கூடவே நமக்கு வெள்ளை கவர் இருக்கு இல்லைங்களா, அந்த வெள்ளை கவர் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த கவரில் உங்களால் முடிஞ்ச ஒரு சிறிய தொகையை போட்டு நீங்கள் யாருக்கு அந்த கவ கடன் கொடுக்கணுமோ அவங்க பேரை எழுதி அந்த கவர் மேலே இவங்களுக்கு இந்த கடனை கொடுத்துட்டேன் அப்படின்னு நீங்கள் அதை எழுதி வச்சுருங்க. அந்த கவரை வந்து அந்த முருகப்பெருமான் ஃபோட்டோக்கிட்டேயே நீங்கள் வச்சுருங்க. உங்களால் செவ்வாய் ஹோரையில் எப்போ எப்போ முடியுதோ அப்பப்போ வந்துட்டு அந்த கடன் தீர அதில் உங்களோட சிறிய தொகையாக நீங்கள் சேர்த்துக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது சீக்கிரமாகவே உங்கள் கடன் அடைஞ்சிருங்க. நீங்களே எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க, என்னால் என்னோடய கடன் தொகையை நிறைய அடைக்க முடிஞ்சது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கண்டி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்க. நீங்கள் இந்த மாதிரி வைக்கிற காசை என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி கூட தோணும். நீங்கள் கடன் கொடுக்கும் பொழுது இதிலிருந்து ஒரு சின்ன ஒரு பத்து ரூபாவோ ஒரு ஐம்பது ரூபாவோ அப்படி எடுத்து உங்கள் கடன் கொடுக்கும்போது அந்த தொகையும் நீங்கள் சேர்த்து கொடுக்கலாங்க. அப்படி சேர்த்து கொடுக்க கொடுக்க விரைவிலேயே உங்கள் கடன் அடைஞ்சிருங்க. முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா செவ்வாய் ஹோரையில் நம்ம கடன் அடைக்க தாங்க நம்ம முயற்சி பண்ணணும். செவ்வாய் ஹோரை டைமிங்கில் இல்லை செவ்வாய்க்கிழமையிலையோ கண்டிப்பாக நம்ம கடன் வாங்கக்கூடாதுங்க. அப்படி வாங்குகிற கடனை வந்து நம்மளால் சீக்கிரமாகவே அடைக்க முடியாதுங்க. அதனால் செவ்வாய்க்கிழமையில முடிஞ்ச அளவு கடன் வாங்கிறத தவிர்த்திடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செவ்வாய் ஹோரையில் நம்ம கடன் அடையிறதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you thank you so much.